மதுராந்தகம் ஏரியிலிருந்து விவசாயத்திற்கு செல்லும் பாசன கால்வாயில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க விவசாயிகள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம். இம்மாவட்டத்தில் மிகப்பெரிய ஏரி மதுராந்தகம் ஏரி. இதிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாசன வசதி பெற்றுள்ளன. மதுராந்தகம் அருகே உள்ள வளர்பிறை கத்திரிசேரி தோட்டநாவல் முள்ளி வளர்பிறை உட்பட ஏழு கிராம விவசாயிகள் பயன்பெறுகின்றனர். இந்த விவசாய பாசனத்திற்காக கால்வாயில் வரும் நீருடன் மதுராந்தகம் நகராட்சியின் கழிவுநீர் கலக்கப்படுவதாகவும் இதனால் பல்வேறு தோல் நோய்கள் ஏற்படுவதாகவும் இதனால் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலையில் தண்ணீர் வருவதால் இதை பாசனம் செய்தால் விவசாயத்திற்கு நடவு செய்யவும் களை எடுக்கவும் யாரும் வருவதில்லை. காரணம் பல்வேறு தோல் நோய்கள் ஏற்படுவதால் பெண்கள் அச்சப்படுகின்றனர். ஆகவே இந்த பாசன கால்வாயில் கலக்கப்படும் கழிவு நீரை வேறு கால்வாய் அமைத்து சீரான கழிவுநீர் இல்லாத பாசனம் நீர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது சம்பந்தமாக வருவாய் கோட்டாட்சியர், நகராட்சி ஆணையர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர்.